ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வீடியோ என்னன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஜூலை இருபத்தி மூணுங்க. நம்மளுக்கு பெரிய பெரிய Good Newsங்க. என்னன்னா தங்கத்தோட விலை வந்து ரெண்டாயிரத்தி எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்குங்க. இது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய விஷயம். ஒரே நாளில் ரெண்டாயிரத்தி எண்பது ரூபாய் ஒரு பவுனுக்கு குறைஞ்சிருக்குங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக எல்லாமே பார்க்கலாம். பாருங்கள், காலையில் ஒரு ரேட்டு, ஈவினிங் மத்தியானம் ஒரு ரேட் போட்டிருந்தாங்க. ஏன்னா மத்தியானம் வந்து பட்ஜெட் மீட்டிங் வந்து நடந்தனால மத்தியானம் மீட்டிங்கில் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ மார்னிங் எவ்வளோ ரேட் இருந்துச்சுன்னு பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள், மார்னிங் வந்து ஒரு கிராமோட ரேட்டு வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி பத்து ரூபாய் இருந்துச்சுங்க. எட்டு கிராமுக்கு வந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் இருந்திருக்குங்க. இப்போ நம்மளுக்கு வந்து மீட்டிங் வந்து ரெண்டரைக்கு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு நியூஸ் வந்துச்சு. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு பவுனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இப்போ வந்து ரெண்டரைக்கு மேலே நம்மளோட தங்கம் எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். அப்போ வந்து ஒரு கிராமுக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வந்து இருந்திருக்குங்க. ஒரு எட்டு கிராமுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூபா. ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய் குறைஞ்சா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வந்து நம்மளுக்கு இருந்திருக்கு. நம்மளுக்கு வந்து ஒரு நகைக்கு வந்து வரி வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் ஏற்கனவே இருந்தது. இப்போ வந்து நம்மளுக்கு ஆறு பர்சன்டேஜாக வந்து குறைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு இது எவ்வளோ பெரிய விஷயங்க. ஏன்னா நம்ம நம்ம வந்து நடுத்தர மக்கள்லாம் வந்து நம்மளுக்கு நகை வாங்குறதுக்கு இத்தனை நாள் கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் இப்போ நம்ம ஒரு பவுன் எடுக்கிற இடத்துல இப்போ ஒன்றே கால் பவுன் நம்ம எடுக்கலாங்க. ஏன்னா ரெண்டாயிரம் ரூபான்றது எவ்வளோ பெரிய விஷயந்தான் நம்மளுக்கெல்லாம் வந்து. அதனால வந்து நம்ம ஒரு பவுன் எடுக்கிற இடத்துல நம்ம வந்து ஒன்றே கால் பவுன் எடுக்கலாங்க. கொஞ்சம் காசு கூட போட்டால் ஒன்றே கால் பவுன் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து சில்வர் ரேட் எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. சில்வர் ரேட்டு வந்து மூணாயிரத்தி நூறுரூபா குறைஞ்சிருக்கு. குறைஞ்சி போக தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஐநூறு வந்து இன்றைக்கோட ரேட்டு, மத்தியானத்துக்கு மேலே ஏற ரேட்டுங்க. அதில் வந்து வரி வந்து ஆறு பர்சன்டேஜ் வந்து போட்டிருக்க குறைச்சிருக்காங்க. இப்போ வந்து ஆறு பர்சன்டேஜ் இருக்குங்க. யார் யாருக்கெல்லாம் தங்கம் வாங்கணும்னு இருக்கோ இந்த ஸ்டேஜில் வாங்கிக்கலாம். இனிமேலும் வந்து ஒரு கொஞ்சம் குறையும் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்குறவங்க வாங்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணி நாங்கள் வாங்குகிறோம், இன்னும் குறையும்னு பார்க்குறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் வெயிட் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. இது தங்கத்தோட விலை நம்ம குறையும் நம்மளுக்கு ஈஸியாக அது தங்கம் வந்து நம்ம சீ வாங்குறது இல்லைங்க. மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி சீட்டோ அந்த மாதிரி இப்போது சீட்டு இல்லைன்னா நகை சீட்டு இல்லைனா புடி சீட்டு அந்த மாதிரி எதுனா சீட்டு போட்டு தான் நம்ம நகை எடுப்போம். இப்போ நம்மளுக்கு ரெண்டாயிரரூபா குறைஞ்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. இதில் எ எனக்கும் ஒரு சந்தோஷம் இருக்குது. ஏன்னா வந்து நான் சீட்டு போட்டு வச்சுருந்தேன். அந்த சீட்டு பாருங்கள், புக்கு இப்படி கிறுக்கி இருக்குன்னு நினைக்காதீங்க. என் என் பொண்ணு நல்லா வச்சு கிறுக்கி வச்சுட்டா. பாருங்கள், நான் வந்து அட்சய திருதி அன்றைக்கி தான் போய் நான் வந்து சீட்டு நகை சீட்டு ஓப்பன் பண்ணேங்க. பாருங்கள், அட்சய திருதி அன்றைக்கி நான் ஓப்பன் அன்னைக்கு எனக்கு வந்து ஆறாயிரத்தி எழுநூறுபா இருந்திருக்கு. அப்போ வந்து எனக்கு கிராம் எவ்வளோ வச்சாங்க வரவு வச்சாங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வந்து வரவு வச்சுருக்காங்க. பாரு, பத்தாந்தேதி நான் அட்சய திருதி அன்றைக்கி தான் பாருங்கள் நான் வந்து ரெண்டாயிரரூபா சீட்டு போடுறேங்க. பாருங்கள், இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பா மில்லிகிராம் வந்து எனக்கு அன்றைக்கி ரேட்டுக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், எனக்கு வந்து மெச்சூரிட்டி டேட்டு வந்து அஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு கொடுத்துருக்காங்க. அதே அடுத்த மாதம் நான் போகும்போது ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா தாங்க. எனக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்கள். எனக்கு வந்து எழுபத்தஞ்சி ரூபா பக்கம் எனக்கு அடுத்த மாதத்துக்கே எனக்கு குறைஞ்சிருக்கு. அதனாலேயே பாருங்கள், எனக்கு வந்து ஒரு மில்லிகிராம் ஒரு ரன் மூணு மில்லிகிராம் எனக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. Zero point three zero two milligram வந்து எனக்கு கிடச்சிருக்குங்க. நான் வந்து மாதம் லாஸ்ட்டில் தான் கட்டினேன். ஏன்னா நான் வந்து எப்பயுமே கொஞ்சம் வெயிட் பண்ணி மாதம் லாஸ்ட்டாக தாங்க கட்டுவேன். அப்போ தான் வந்து குறைஞ்சிருந்தா கொஞ்சம் கூட கிடைக்குன்றதுக்காக நான் வந்து எப்பயுமே மாதம் லாஸ்ட்டாக தான் கட கட்டுவேன். ஏன்னா பாருங்கள், இந்த மாதமும் நான் வெயிட் பண்ணுறதுக்கான பாருங்க ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதில் நம்மளுக்கு ரொம்ப கிராம் கிடைக்கும். பாருங்கள், இப்போ வந்து ரெண்டே மாதத்துக்கு எனக்கு வந்து ஆறுநூறு மில்லிகிராம் கிடச்சிருச்சுங்க. எனக்கு இப்போ வந்து நான் இந்த மாதம் இன்னும் கட்டலை. இந்த மாதம் வந்து நான் எப்பயுமே லாஸ்ட்டாக கட்டுறதுனால இந்த மாதம் நான் போய் லாஸ்ட்டாக கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். பாருங்க, வெயிட் பண்ணுறதுக்கான காரணம் இப்போ பார்த்தீங்களா, எனக்கு நல்லா கண்டிப்பாக கிராம் கிடைக்கும். நான் எவ்வளோ கட் நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எனக்கு எவ்வளோ கிராம் கொடுத்துருக்காங்க நான் கட்டிட்டு பின்னாடி இன்னொரு வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக போடுறேங்க. நான் எந்த சீட்டு போட்டிருக்கேன் எல்லாமே நான் காட்டுறேங்க. நீங்களும் சீட்டு போடுறதா இருந்தால் போடுங்க. ஏன்னா நம்ம சீட்டு போட்டு நகை எடுக்கும் போது நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் சே சேதாரம் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்மி பண்ணி இப்போ இப்போ வந்து பதினெட்டுனா நம்மளுக்கு ஒம்பது பர்சன்டேஜ் நம்ம வாங்கிக்கலாங்க. இப்போ ஒரு நகைக்கு வந்து பதினெ பதினெட்டு பர்சன்டேஜ். இப்போ நான் வந்து நெக்லஸ்க்கெலாம் வந்து பதினஞ்சு ப பதினெட்டு பர்சன்டேஜ் போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு வந்து நம்ம ஒம்பது பர்சன்டேஜ் மட்டும் பே பண்ணால் போதுங்க. ஒம்பது பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு இந்த சீட்டு கட்டுறதுனால வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். அதனால் வந்து எப்பயுமே நம்ம வந்து சீட்டு போட்டு வாங்குறது ரொம்ப பெனிஃபிட்டுங்க. அதனால தான் நான் வந்து பொண்ணு பொண்ணு வச்சுருக்கேன். அதனால் வந்து சரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம சேர்த்தி வச்சுக்கலாம்னு நான் சீட்டு போட்டு சேர்த்திட்ருக்கிறேன். நீங்களும் முடிஞ்சால் வந்து சீட்டு போட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கையில் காசு இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு செலவாகுங்க. அதனால் நம்ம வந்து சீட்டு போட்டு கண்டிப்பாக நம்ம அதை கட்டி தானே ஆகும். அதுக்காக வந்து நம்ம சீட்டு போட்டு சேர்த்திக்கலாங்க. நான் இன்னும் கனிஷ் இது எங்கள் த பாப்பாக்காக வந்து இன்னும் ரெண்டு சேவிங்ஸ் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னென்னு அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க.
ஏன்னா பொண்ணுக்கெல்லாம் வந்து நகை முக்கியங்க. நகை இருந்தால் நகை இருந்தால் கல்யாணம் பண்ணுற போது யூஸ் பண்ணிக்கலாம், படிப்புக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம் ஒரு அரை பவுன் அந்த மாதிரி சேர்ந்தா கூட பரவாயில்ல. நான் ரெண்டாயிரரூபா சீட்டு போட்டிருக்கேன். உங்களால் ஆயிரரூபா முடியினா கூட நீங்கள் ஆயிரரூபா கூட போட்டுக்கலாங்க. என்னென்ன கடையில் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பட்டனை வந்து அழுத்திடுங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபர் பண்ணுறதில்ல. நீங்கள் பண்ணிக்கோங்க. Bye friends.